மேலெண்ணங்கள்ல எதிர்பார்ப்புகள்ல இருக்கிறாங்க. எதிர்பார்ப்புகள் அவர்களை திசை திருப்பி இருக்கின்றன. அதி சீக்கிரம் அவர்களுடைய முடிவை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். இந்த ஆயத்து மட்டும்தான் நினைவிருக்கிறது, வேறு அனைத்தையும் மறந்துட்டேன் என்று சொன்னார். அன்பான சகோதரர்களே, யார எங்க கொண்டு போய் சேர்க்குது, எவ்வளவு பாரதூரமானது என்று பாருங்க. ஒரு மனிதர் இருந்தார், அல்லாமா இப்னுல் ஜவுசி ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்களுடைய கிதாபில் இது எழுதியிருக்கிறார்கள். ஒரு மனிதர் இருந்தாரு, ஒரு அவருடைய ஷேகும் பக்கத்தில் இருக்கிற நேரத்தில் அவர் சொல்றார், நான் ஒரு பார்வை ஒன்று பார்த்துட்டேன், ஒரு மோசமான பார்வை. அது என்ன பார்வை என்றால், தாடி வராத ஒரு வாலிபரை ஆசையோட பார்த்துட்டார். பெண்களை ஆண்கள், மஹரம் இல்லாத பெண்களை ஆண்கள் பார்க்கிறது எப்படி தடுக்கப்பட்டிருக்கிறதோ, தாடி முளைக்காத, முகத்துல முடிவராத கவர்ச்சியான வாலிபர்களை பார்க்கிறதையும் மார்க்கம் தடை செஞ்சிருக்கிறது. அன்பான சகோதரிகளே, அது ஏன் எதற்கு என்றதெல்லாம் பெரிய அளவுல விவரமா சொல்ல வேண்டிய தேவையில்லை. உலகம் அதை பார்த்து கொண்டிருக்குது. இன்றைக்கு சொல்றாங்க, நான் பார்த்துட்டேன், ஷேக் கண்டுட்டாங்க, உஸ்தாத் கண்டுட்டாங்க, ஆசிரியர், அவர் ஆலிம். அவர் சொன்னார், நீங்க இன்றைக்கு பார்த்த இந்த பார்வையுடைய முடிவு என்ன என்றத நீங்க ஒரு நாளைக்கு பார்ப்பீங்க. பயந்தார், எதிர்பார்த்து கொண்டே இருந்தார். சொல்றாங்க, 40 வருஷங்களுக்கு பின்னால முழு குர்ஆனையும் மறந்துட்டேன், முழு குர்ஆனும் மறக்கடிக்கப்பட்டு விட்டேன். ஒன்று ரெண்டு சம்பவங்கள் அல்ல. இந்த உலமாக்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்ய வேணும், பின்னால வரக்கூடிய மக்கள் பாடம் படிக்க வேணும் என்றதற்காக அந்த காலங்களில் நடந்த எத்தனையோ சம்பவங்களை படிப்பினைக்காக எழுதி வச்சிருக்கிறாங்க. குர்ஆனும் ஹதீஸும் எங்களுடைய மார்க்கத்தில் எப்படி பாதுகாக்கப்பட்டிருக்கிறதோ, அந்தந்த காலங்களில் இருந்த தனிநபர்களுடைய செய்திகள், இது இல்முர் ரிஜால் என்று சொல்றது, பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. பெரிய பெரிய கிதாபுகள் இருக்குது. சில கிதாபுகள் இருக்குது 80 வொல்யூம்கள் எழுதப்பட்டிருக்கிறது, 80 ஜில்துகள் எழுதப்பட்டிருக்கிறது. அவ்வளவு பெரிய கிதாபுகள். அன்பான சகோதரர்களே, இவ்வளவு பயங்கரமான ஒரு நோய் தான் இந்த தவறான பார்வை என்று சொல்றது. இந்த நோய்க்கு ஒருவர் ஆளாகிட்டால் முதலாவது உள்ளத்துடைய அந்த பலம் சக்தியை சம்பூர்ணமாக இழந்துடுவார். அவருடைய துனியாவுடைய வேலைகளும் சரியாக இருக்காது, அவருடைய ஆகிரத்தும் சரியாக இருக்காது.
பூர்த்தியாக நஃப்ஸுக்கு பின்னால இழுபட்டு கொண்டு போவார். ஆசைக்கு அடிமையாகிட்டால் அல்லாஹு தாலா பாதுகாக்க வேணும். அதை விட பெரிய அடிமைத்தனம் உலகத்துல இல்லை. ஒரு ஆளுக்கு அடிமையாக இருக்கிறது லேசி.
Heart of Trading.
ஆசைக்கு அடிமையாகினால் கேவலத்துக்கு கொண்டு போய் சேர்க்காம அந்த ஆசைகள் விடமாட்டாது. ஆசைகள் முதலாவது உள்ளத்துடைய பலம் சம்பூரணமாக போயிடும். ரெண்டாவது அல்லாஹ் கொடுக்கிற தண்டனை என்னண்டா, இபாதத்துகளுடைய இன்பம் பறிக்கப்பட்டுவிடும். இபாதத்துகள்ல இன்பம் வரவே வராது. எல்லாரும் இன்பமாக தொழுகிறாங்க, இவருக்கு தொழுகையுடைய இன்பத்தை கலட்டப்பட்டுரும், இன்பம் வராது, தொழுகையில இன்பம் வராது, குர்ஆன் திலாவத்துல இன்பம் வராது, துஆ கேட்கறதுல இன்பம் வரமாட்டாது. இபாதத்துகளுடைய இன்பம் கலட்டப்பட்டுடும், போயிடும். உள்ளம் இறுகிடும், கண்கள் வற்றிடும், தன் கண்ணீர் வரமாட்டாது. எதை சொன்னாலும் உள்ளத்துல எந்த மாத்தமும் வரமாட்டாது, நரகத்துடைய பயம் வரவும் மாட்டாது, சுவர்க்கத்துடைய ஆசை வரவும் மாட்டாது, மக்களோட அன்பு வரவும் மாட்டாது, தாய் தகப்பனோட அன்பு வர மாட்டாது. அந்த சிரிப்பெல்லாம் எடுபட்டு போயிடும். யாரோடையும் அன்பு இல்லை, மனைவியுடைய அன்பு. அன்பான சகோதரர்களே, இந்த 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 ஃபித்னாவினால சோதிக்கப்பட்டுட்டால் மனைவி குழந்தைகளுடைய அன்பும் கூட கலட்டப்படும். அவங்க அன்பாக இருப்பாங்க, இவருக்கு அந்த அன்பை கொடுக்க முடியாமல் போகும். இவருக்கு அன்பு வராது, இவருக்கு கோபம் தான் வரும், இவருக்கு குடும்பம் பாரமாக தெரியும். என்னத்துக்கு தான் வந்து சேர்ந்தாங்களோ தெரியாது, எவ்வளோ இவங்களுக்காக கஷ்டப்பட வேண்டியிருக்கு, குடும்பம் பாரமாகிடும். ஹராத்துல இன்பத்தை அனுபவிச்சால் ஹலாலுடைய இன்பத்தை அல்லாஹ் எடுத்துடுவான். ஹதீஸ்ல வந்திருக்கிறது, முன்னால சொன்ன அந்த ஹதீஸுடைய தொடர். அல்லாஹு தாலா சொல்றான், இந்த கெட்ட பார்வை என்றது இப்லீசுடைய நஞ்சி ஊட்டப்பட்ட ஒரு அம்பு. மன் தரகஹு மகாஃபதி, மன் தரகஹு மகாஃபதி, யாருக்காவது ஒருவருக்கு ஒரு கெட்ட பார்வையை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் வந்து அதே நேரத்தில் எனக்கு பயந்து அந்த பார்வையை விட்டால், சந்தர்ப்பம் வருது ஒரு பார்வையை பார்க்கிறதுக்கு, நேரடியாகவோ திரையிலேயோ ஏதோ ஒரு வகையில அல்லாஹ்வுக்கு பயந்து விடுகிறார். அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? அதற்கு பகரமாக நான் ஒரு கிஃப்ட் கொடுப்பேன் அவருக்கு. அபுதல் துஹு ஈமானன் யஜிது ஹலாவதஹு ஃபீ கல்பிஹி. அவருக்கு அதுக்கு பகரமாக நான் என்ன கொடுப்பேன் என்றால் அவருக்கு ஒரு ஈமானை கொடுப்பேன். அந்த ஈமானுடைய ருசியை அவர் உள்ளத்திலே உணர்வார்.
அவர் செய்த அந்த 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 தியாகம் இருக்கிறதே, கண்ணுல அல்லாஹ் கொடுக்கிற கிஃப்ட் இருக்கிறதே, அது உள்ளத்துக்கு அல்லாஹ் உள்ளத்துக்கு அந்த கிஃப்டை கொடுப்பான். இபாதத்துடைய இன்பத்தை கொடுப்பான். இபாதத்துல இன்பம். நிறைய பேர் சொல்றாங்க தஹஜ்ஜுத் தொழணும் என்ற ஆசை, எலும்பவும் தான் செய்யறோம், தொலைலாம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒருத்தர் வந்து சொன்னாரு, அதுல துவா கேட்கணும் என்ற ஆசை, இந்த சில ஆக்களை பாக்குறேன் அரை மணி நேரம் எல்லாம் துவா கேட்கிறாங்க, எனக்கு கையை தூக்கினா ஒன்றும் வருது இல்லை. குர்ஆன் திலாவத் செய்ய வேணும் என்ற ஆசை, திலாவத் செஞ்சு கொள்ள முடியல. அன்பான சகோதரர்களே, இபாதத்துடைய அந்த இன்பம் பறிக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக அதற்குரிய சிகிச்சை செய்யப்பட வேண்டும். தௌபா, இஸ்திக்ஃபார் அவசரமாக செய்யப்பட வேண்டிய நிலையில இருக்கிறோம்.